நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு பல்லுங்க, காங்கயம் பெருங்கோட்டு மயிலை மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்லா அழகு லட்சணமான மாடு, ரொம்ப குணமான மாடுங்க, ரொம்ப சாதுவான மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. ரெண்டு பல்லு தாளுங்க, தலையீத்து. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா திமிழ் வந்து நல்லா ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா வால் இறக்கம், புறவேத்தம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. மாடு நம்ம எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப சாதுவான மாடாக, ரொம்ப அமைதியான மாடாக, குணமான மாடாக இருக்குது. ரொம்ப ஒரே கை பழக்கத்தில் கன்றுக்குட்டியிலேருந்து ரொம்ப சாதுவான முறையில் வளர்த்தப்பட்ட மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு குணமான மாடு ரெண்டு பல்லில் வாங்கி அடுத்தது 4 பல், 6 பல், 8 பல் ஆகும்போது மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக, பெரும் மாடாக பிளத்துருங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. மாடு மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. இப்போ ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு 2 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே கண்ணுக்கு போக ஒரு காலையில் 1.5, சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து மடி இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல தெளிவான மாடாக வேணும், குணமான மாடாக வேணும், வாங்கிட்டு ஒரு 4-5 ஈத்துக்கு வந்து நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போய்க்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக அதுக்குண்டான விளக்கம் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. உங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 20 மாதங்களான சந்தன பிள்ளை காங்கேயம் கிடாரிங்க. இன்னும் பல்லு போடலைங்க. கண்ணுக்கு 20 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு நல்லா திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புல நல்லா தெளிவான உடம்பமைப்பில் இருக்குதுங்க. நல்லா உடசலான உடம்புல இருக்குது. நல்லா கொம்பு தலை பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கொம்பு தலைங்க. நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல வெள்ளார் கொம்பு அமைப்பில் நல்லா பயிர் கொம்பாக இருக்குதுங்க. நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மூஞ்சினா நல்லா முகலட்சணமான அழகு லட்சணமான கிடாரியாக இருக்குது. நல்லா உடம்பு வரகைங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்லா வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டின உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா தோல் இலக்கமுங்க, தோல் நைஸுங்க, நல்லா எலும்பு கணமுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு மாடாகும்போது நல்லா தெளிவான மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல காம்புகள் அமைப்புங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்ப்பலுக்கு வந்து தெளிவாக இருக்குது. நல்ல குணவனமான ஒரு கிடாரியாக இருக்குதுங்க. ஒரு பல்லு போடாத 20 மாதங்களான சந்தனப்பிள்ளை கிடாரி வேணும் அப்படின்னா இந்த கிடாரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க.
இந்த கிடாரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விலை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இதில் நம்மக்கிட்ட கன்று மாடுகள், காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. சினை மாடுகள் இருக்குது, சினை எருமைகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நாம் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.